அண்ணா வணக்கங்கண்ணா. இப்போ நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம LPS real estate வழங்கும் 2 BHK வீடுங்கண்ணா. இந்த வீடு பார்த்தீங்கன்னா நம்ம பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 3 கிலோமீட்டர் லொக்கேட் ஆயிருக்குங்கண்ணா. இதுதாங்கண்ணா நம்ம ப்ராப்பர்ட்டி. பாருங்கண்ணா, அப்படியே உள்ளே போகலாம் வாங்கண்ணா. அண்ணா கார் பார்க் பண்ணுறதுக்கெல்லாம் நல்ல ஒரு பிஸ்னஸ் பண்ணலாங்கண்ணா. இவ்வளோ இடம் இருக்குங்கண்ணா. நீட்டாக கார் பார்க் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த வீட்டுக்கு இபி சர்வீஸ் இருக்குங்கன்னா அது போக போர்வெல்லும் இந்த வீட்டுக்குன்னு சொல்லி செப்பரேட்டாக இருக்குங்கண்ணா. அப்படியே உள்ளே போய் பார்க்கலாம் வாங்கண்ணா. என்ட்ரன்ஸே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு லுக் இருக்குங்கண்ணா. பூஜை ரூமுக்குன்னு சொல்லி அழகாக பண்ணியிருக்காங்கண்ணா. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பெட்ரூம் வித் அட்டாச் பாத்ரூமோடு இருக்குங்கண்ணா. அட்டாச் பாத்ரூமோடு இருக்கு. மாடர்ன் கிச்சனுங்கண்ணா. கிச்சனில் எந்த ஒரு வேலையும் செய்யவே தேவையில்லைன்னா எல்லா வேலையும் செஞ்சு வச்சிருக்கு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோர் பார்த்துருக்காங்கன்னா நம்ம அப்படியே ஃபஸ்ட் ஃப்ளோர் போய் பார்க்கலாம் வாங்கண்ணா. ஆனால் இது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஃப்ளோரில் பெட்ரூம் வித் அட்டாச் பாத்ரூம்னா பெட்ரூம்னா இங்கே பார்த்தீங்கன்னா அட்டாச் பாத்ரூம். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பால்கனிங்கண்ணா, பீஸ்ஃபுல்லான ஏரியாங்கண்ணா. இங்கேருந்து பார்த்தா வியூவும் உங்களுக்கு நல்லாயிருக்கும். சுத்தமான காற்றுங்கண்ணா. அவ்வளோ பீஸ்ஃபுல்லான ஏரியாங்க. நான் ட்ரெஸ் வாஷிங்க்கு அந்த மாதிரியெல்லாம் இந்த ஏரியா யூஸ் பண்ணிக்கலாங்கண்ணா. அப்படியே மேலே பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு அழகாக ஒரு மொட்டை மாடியும் இருக்குது. ஆனால் இந்த வீட்டை பற்றி உங்களுக்கு ஃபர்தராக எந்த டீட்டெயில் வேணும்னாலும் நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேங்கண்ணா. கான்டாக்ட் பண்ணி கேளுங்க. ஃபுல்லாக டீட்டெயில்ஸ் வந்து நான் உங்களுக்கு தரேங்கண்ணா.